கோடை சீசனை ஒட்டி உதகை ரோஜா பூங்காவிற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. உதகையில் இந்த ஆண்டுக்கான கோடை சீசன் தொடங்கியுள்ளது. குளுகுளு காலநிலை பருவத்தால் உதகையில் உள்ள சுற்றுலா தலங்களை காண தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். குறிப்பாக ரோஜா பூவிற்காக பூங்காவிற்கு வரும் சுற்றுலா பயணிகள் அங்கு நடவு செய்யப்பட்டுள்ள நாற்பதாயிரம் ரோஜா செடிகள் பூத்து குலுங்குவதை கண்டு மகிழ்ச்சி அடைகின்றனர். சுமார் நான்காயிரம் ரகங்களில் பூத்து குலுங்கும் பல வகை ரோஜா மலர்களுடன் பார்வையாளர்கள் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். உதகை ரோஜா பூங்காவில் இந்த ஆண்டிற்கான கோடை சீசன் களைகட்ட தொடங்கியுள்ளது. சுற்றுலா பயணிகளின் வருகை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலிங்காக நிறைய வெரைட்டி ஆஃப் ரோசஸ், அப்புறம் நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் இந்த மாதிரி நாங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
த்ரீ இயர்ஸ் ஒன் டைம் நாங்கள் வந்துட்டு தான் இருக்கோம். ரோஸ் கார்டன் நல்லாயிருக்கும். பூ எல்லாமே எல்லா வெரைட்டியான பூ பார்த்தோம். ஆனால் நிறையா பார்க்கறதுக்கு டைம் பத்தலை எங்களுக்கு. பூ எல்லாமே நல்லாயிருக்கு, நல்லா பராமரிக்கிறாங்க. ஃபேமிலியோடு வந்தால் நல்லா ஜாலியாக இருக்குது.